நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகிலத்தாருக்கோர் அருட்கொடையாக அனுப்பப்பட்டார்கள். நம்ம எல்லாருமே அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். உயிருக்கு மேலாக நபிகள் நாயகத்தை நாம் எல்லாரும் மதிக்கிறோம். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அப்படி என்றால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்தில் மனிதர்கள் தவறே செய்யலையா? சஹாபாக்களுக்கு எந்த தவறும் வரலையா என்றால் பெருமளவில் தவறுகள் நடந்திருக்கிறது. நபிகள் நாயகம் அதை திருத்திய விதம் இருக்குதானே, அது வித்தியாசமாக இருக்கும். ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ளணும். தவறு செய்கிற இடத்துல வாய் மூடி மௌனித்து இருத்தல் என்பது நபிகள் நாயகம் கொண்டு வந்த இஸ்லாத்தில் கிடையாது. நபிகள் நாயகம் கொண்டு வந்த இஸ்லாத்தில் என்ன இல்லை? ஒரு பாவம் நடக்குது, ஒரு ஹராம் நடக்குது, ஊருக்கே அழிவை ஒன்று ஏற்படுத்துமாக இருந்தால் அதை வாய்மூடி மௌனித்து பார்த்திருப்பதற்கு இஸ்லாத்தில், நபிகள் நாயகம் கொண்டு வந்த இஸ்லாத்தில் எந்த விதமான வழிகாட்டலும் அதுக்கு கிடையாது. நபிகள் நாயகத்துடைய செயல்பாடுகளை பாருங்க. எப்படின்னு கேட்டால், ஒரு முறை ஒரு நபித்தோழர் என்ன பண்றாரு, தொழுகைக்கு வரார். தொழுகையில வந்து தும்முறார். சில செய்திகளை நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன் பாருங்க. நபிகள் நாயகம் எப்படி திருத்தினாங்க ஒரு சமுதாயம், சின்ன தவறாக இருந்தாலும் சரி பெரிய தவறாக இருந்தாலும் சரி, அதுக்கென்று நபிகள் நாயகத்துக்கு ஒரு வழிகாட்டல் இருக்கும், நபிகள் நாயகத்துடைய ஒரு முன்மாதிரி இருக்கும். இது தொழுகையில சாதாரணமாக நடந்த ஒரு செயல்பாடு, ஆனால் தவறு. ஒருத்தர் வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால் தொழுகிறார். அவருக்கு தொழுகையை பற்றிய சட்டங்களினுடைய பெரிய அளவு அறிவு இல்லை. ஒரு நபித்தோழர் இவர், நான் நினைக்கிறேன் புதுசாக இஸ்லாத்துக்கு வந்திருக்கலாம். சரி, இவர் வந்தவுடனே என்ன பண்ணார்னு கேட்டால் தும்மிட்டார். தொழுகையில வச்சு என்ன செஞ்சாரு? ஃபஅத்தஸ, அவர் தும்மினார். தும்மியவுடன் என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். இவர் எங்க இருக்கிறாரு? தொழுகையில இருக்கிறார். தொழுகையில இருந்துகிட்டு என்ன பண்றாரு கேட்டா, அவர் தும்மிய உடனே பக்கத்துல இருந்த இந்த மனிதர் எர்ஹமுக்கல்லா, அவர் தும்மிய உடனே இவர் எர்ஹமுக்கல்லாண்டார். ஒருத்தர் தும்ம இவர் எர்ஹமுக்கல்லா அப்படின்றார். சொன்ன உடனே ஃபனவர இலையல் கௌம், அந்த தொழுகையில் இருந்த சமூகம் என்னை ஒரு விதமாக கவனித்துக் கொண்டார்கள், பார்த்தாங்க, முறைத்து கொண்டு பார்த்தார்கள். இவர் சொல்றாரு, என்னுடைய தாய்க்கு வந்த நாசமே, என்ன இது இவர்கள் இப்படி பார்க்கிறார்கள்? எந்த அளவுக்கு என்று சொன்னால் பார்வைகளாலேயே கொல்ல பார்க்கிறார்கள். அந்த அளவுக்கு என்ன செய்தார்கள்? தொழுகையில செய்யக்கூடிய ஒரு அமல். ஏனைய சஹாபாக்களுக்கு சட்டம் தெரியும், இந்த நபித்தோழருக்கு சட்டம் தெரியாது. அவங்க என்ன பண்ணாங்க, நபித்தோழர்களுக்கெல்லாம் கோபம் வந்துருச்சு. சப்புல நின்றவங்களுக்கெல்லாம் என்ன இது, இவர் அநாகரிகமாக தொழுகையில் நடந்து கொள்கிறார், இவர் எப்படி இர்ஹமுக்கல்லா சொல்லலாம், சொல்லக்கூடாது இல்லையா? அவர் சொல்லிவிட்டார். ஏனைய நபித்தோழர்களுக்கு அது கேட்டிருக்கிறது. எந்த அளவுக்குன்னா நபித்தோழர்களாம் ஃபஜாலு யத்ரிபூன பி ஐதீஹிம் அலா அஃஹாதிஹிம், தொடைகள் மேல கைகளை தட்ட ஆரம்பித்து விட்டார்கள். கைகளை தட்டி என்னப்பா சவுண்ட் விடாத, இமாம் வந்து தொழுகிறதுல அந்த சப்தத்தை கேள், நீ சத்தம் போடாத என்று கைகளை என்ன செய்தார்கள், தட்ட ஆரம்பித்து விட்டார்கள். அப்போ இவர் யோசிக்கணும், ஃபஅரஃப்து அன்னல் கௌம லா யுத்தர்ரிகூனி, நான் நினைச்ச பி அபு சாரிம் பார்ப்பாங்களே ஒழிய எனக்கு தண்டனை தர மாட்டார்கள், எனக்கு எதுவும் தாக்க மாட்டார்கள் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அவரோட பார்வையே வந்து என்னன்றதை நான் விளங்கிட்டேன், தாக்க மாட்டார்கள் என்பதையும் நான் உணர்ந்து கொண்டேன், அதை நான் அறிந்து கொண்டேன். சொல்லிவிட்டு சொல்கிறார், தொழுகை முடிந்ததற்கு பின்னால், பாருங்க செய்தியை, தொழுகை முடிந்ததற்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை அணுகி நபிகள் நாயகம் சொல்றாங்க, தொழுகை அவர் சொல்றாரு எப்படின்னு கேட்டா, என் தாயும் என் தந்தையும் நபிகளாருக்கு அர்ப்பணமாகட்டும், நபிகள் நாயகம் என்னோடு நடந்து கொண்ட முறை, மா ரஅய்து முஅல்லிமன் கபல வலா பஅத், இதற்கு முன்னாடியோ இதற்கு பின்னாடியோ நபிகள் நாயகத்தை போல ஒரு கற்றுத்தரக்கூடிய ஒரு ஆசானை நான் கண்டதில்லை. அவ்வளவு துல்லியமாக அவ்வளவு நுணுக்கமாக ஒரு தவறை எடுத்துச் சொல்லக்கூடிய மனோபக்குவம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நான் கண்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவரை என்ன செய்யல, புறக்கணிக்கல, அவரை விரட்டல, அவரிடத்துல கடுமையாக நடந்து கொள்ளல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஏசல, ஏசாம சொன்னார், இன்ன ஹாதிஹி ஸலாத்த, நிச்சயமாக இந்த தொழுகை லா யஸ்லுஹு ஃபீஹா ஷைஉம் மின் கலாமின் நாஸ், மக்களுடைய சில வார்த்தைகள் மூலமாக பேசுவதன் மூலம், மனிதர்கள் பேசுகிறார்களே இந்த வார்த்தைகளால் பேசுவதன் மூலம் தொழுகை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளப்படாது, தொழுகை சீராகாது என்று சொல்லிட்டு, இன்னமா ஹுவ தஸ்பீஹுன், நிச்சயமாக அது தஸ்பீஹ் செய்வதும், வ தக்பீருன், தக்பீர் சொல்லுவதும், வ கிராஅத்துல் குர்ஆனி, குர்ஆன் ஓதுவதும் தான் தொழுகையாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக முஆவியத் இப்னுல் ஹக்கம் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அறிவிப்பு செய்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இவர் என்ன சொல்றாரு? நபிகள் நாயகம் ஒரு சின்ன தவறு, அதை நான் செய்கிறேன், மக்கள் எல்லாம் என்னை முறைத்து பார்க்கிறார்கள், பார்வையினால் கொள்ளுகிறார்கள், ஆனால் நபியே எனக்கு கற்றுத் தருகிறார், அது தவறென்று சொல்லித் தருகிறார். எப்படி சொல்லித் தருகிறார்? அவர் சுட்டி காட்டுகிற பொழுதே அந்த அந்த இவருடைய உள்ளம் நபியின் மீது ஈர்க்கப்படுகிறது. அவரை போல ஒரு சிறந்த ஆசானை நான் கண்டதில்லை. இதற்கு முன்னாடியும் காணல, அதுக்கு பின்னாடியும் காணல. நம்மளா இருந்த என்ன பண்ணிருப்போம்? தொழுகையில் ஒரு சின்ன பிள்ளை சத்தம் போட்டால சும்மா விட்டு வைப்போமா? சின்ன பிள்ளை சத்தம் போட்டாலே இதுக்கு பிறகு சிறுவர்கள் பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு எழுதி போர்டு அடிக்கிற அளவுக்கு தான் நம்ம இருப்போம். அப்படித்தானே? நபிகள் நாயகம் சின்ன பிள்ளை இடுப்புல தூக்கி வச்சுட்டு தொழுதுட்டாங்கன்னு சொல்லி ஹதீதுல வரும். அதெல்லாம் நமக்கு கிடையாது. குர்ஆன் ஹதீதெல்லாம் பிறகு எங்களுக்கு எங்கள் சட்டம் என்றுதான் நம்ம மனிதர்கள் இருப்பார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் தவறான வழிகளின் பக்கம் நம்மளை இட்டுச் செல்லக்கூடிய செய்திகளாக மாறும்.